siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இந்த விஜயா கிட்ட இருந்தும் மனோஜோட பேச்சில் இருந்தும் நான் தப்பிக்கணும்னா சீக்கிரமாகவே நான் கர்ப்பமாகணும். ஆனால் ஒரு வருஷம் ஆகுது, இன்னும் என்னால் கன்சீவ் ஆகவே முடியல. ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தான் தெரியுது. பேசாமல் டாக்டர் கிட்ட என்ன ஏதுன்னு செக் பண்ணி பார்த்தா என்ன பிரச்சனைன்னு சீக்கிரமாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு யோசிச்ச ரோஹிணி டாக்டர் கிட்ட செக்கப்க்கு போகும்போது அவங்க ஃப்ரெண்டு வித்யாவையும் கூப்பிட்டு போகிறாங்க. உடனே வித்யா, ஏன் இவ்வளோ அவசரப்படுற ரோஹிணி, உனக்கு ஒரு வருஷம் தானே ஆகுது, அதுக்குள்ள குழந்தை பிறக்கலன்னு எதுக்காக இப்படி செக்கப்லாம் பண்ணணும்னு யோசிக்கிற? உனக்கு தான் ஏற்கனவே உன் பையன் இருக்கும்போது மறுபடியும் குழந்தை இருக்குமோ இல்லையோன்னு டவுட்ல எதுக்காக செக்கப்க்கு வர? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது, இப்போ நீ செக் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க வித்யா. அதுக்கு ரோஹிணி, இல்லை வித்யா, நான் ஒரு வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நான் இன்னும் கன்சீவ் ஆகலை. நான் சீக்கிரமாகவே ஒரு குழந்தைய பெத்தெடுத்தாதான் அந்த வீட்டில் எனக்குன்னு ஒரு உரிமையை நிலைநாட்ட முடியும். அது மட்டும் இல்லை, என்னை மனோஜும் நம்ப ஆரம்பிப்பார். இந்த குழந்தை மூலமாக தான் நான் கிறிஷை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர முடியும். எத்தனை நாள் தான் என் என் பையன் கிறிஷை நான் பிரிஞ்சு இருக்க முடியும்? எங்கள் அம்மாவையும் கஷ்டப்படுத்தி அவனை பார்த்துக்க சொல்கிறது. எப்பயுமே கிறிஷ் என் கூட தான் இருக்கணும். என் குழந்தைய நானே வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால என் பையனுக்காக தான் இந்த குழந்தைய பெத்தெடுக்கணும்னு நான் முடிவே எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. இப்படி ரோஹிணியும் அவங்க ஃப்ரெண்டும் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த சமயம் ஒரு வேலையாக அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்த சீதா இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத பார்க்குறாங்க. இங்கே உடனே சீதாவுக்கு ஒன்று தோணுது, ஆமாம் ரோஹிணிக்கு உடம்பு எதுவும் சரியில்லையா, எதுக்காக இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க, அதை ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்திருக்காங்களே அப்படின்னு யோசனை பண்ண சீதா, நம்ம வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு போயிட்டு இந்த விஷயமா பேசாமல் அக்கா கிட்ட கேட்போம், என்ன ஏதுன்னு விசாரிச்சா தெரிய வரும். ஒரு வேளை உண்மையாகவே இவங்க உண்டாயிருக்காங்களா, கர்ப்பமாக இருக்காங்களோ, அதை செக் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்காங்களான்னு தெரியலையே அப்படின்னு சீதாக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது. இந்த விஷயமா ரோஹிணி கிட்ட போய் கேட்டால் கண்டிப்பாக நம்மளை மதித்து பதில் சொல்ல போகிறதில்ல. ஏற்கனவே என்னையும் என் குடும்பத்தையும் பார்த்தா ரோஹிணிக்கும் இங்கே அக்காவோட மாமியாருக்கும் சுத்தமாக பிடிக்காது. அப்புறம் எப்படி நம்ம ரோஹிணி கிட்ட போய் என்ன ஏதுன்னு விசாரிக்க முடியும்? அக்கா கிட்டேயே கேட்டுப்போம், நம்ம வந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சீதா ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கு வந்தாங்களோ அந்த வேலையை பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பிடுறாங்க. டாக்டர் ரோஹிணியை நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு பெரிய பிரச்சனை இருக்கிறதுனால தான் நீங்கள் கன்சீவ் ஆகவே முடியல அப்படின்னு சொல்லி என்ன ஏதுன்ற விவரத்தை இங்கே ரோஹிணி கிட்ட சொல்ல, இதை கேட்ட ரோஹிணி பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன டாக்டர் சொல்றீங்க, அப்ப என்னால் குழந்தை பெற்றுக்கவே முடியாதா அப்படின்னு அதிர்ச்சியில கேட்குறாங்க. அதுக்கு டாக்டரும், நீங்களும் கண்டிப்பாக குழந்தை பெற்றுக்கலாம், ஆனால் இப்போ கிடையாது, அதுக்கு கொஞ்சம் மாதம் ஆகும். நான் எழுதி கொடுக்குற டேப்லெட் எல்லாம் கரெக்டாக போடுங்க, நீங்கள் மெடிசனை ப்ராப்பராக எடுத்தீங்கன்னா நீங்களும் சீக்கிரமாகவே குழந்தைய பெற்றுக்கலாம். ஆனால் வரும்போது நெக்ஸ்ட் டைம் உங்கள் ஹஸ்பண்டை நான் பார்த்தே ஆகணும், அவர்கிட்ட பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர். இதை கேட்டு ரோஹிணியோட ரியாக்ஷனே மாறுது. இதை பார்த்த டாக்டர், என்னம்மா ஒவ்வொரு டைமும் டாக்டரை பார்க்கறதுக்கு ஹஸ்பண்டை கூப்பிட்டு வந்தால் எங்களுக்கும் என்ன ஏதுன்னு சொல்ல கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியாதுல்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது உடனே ரோஹிணி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, ஏற்கனவே எனக்கு ஒரு குழந்தை இருக்குது, சீக்கிரமாகவே ரெண்டாவது குழந்தையும் பெற்றுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் டாக்டர், சீக்கிரமாக கன்சீவ் ஆகணும்னு தான் நான் இப்போ செக்கப்கே வந்தேன் அப்படின்னு சொல்ல, அப்புறம் டாக்டர், இந்த விஷயமா நீங்கள் என் ஹஸ்பண்ட் கிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம். நான் ஹஸ்பண்ட் கூட செக்கப்புக்கு வந்தாலுமே இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் அவர்கிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம் டாக்டர் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க இங்கே ரோஹிணி. ரோஹிணிக்கு தேவையான டெஸ்ட்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா இங்கே ரிப்போர்ட்ஸ் வருது. டாக்டர் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு ரிப்போர்ட்டில் என்னெல்லாம் இருக்குன்னு ரோஹிணி கிட்ட சொல்லிட்டு இங்கே ரிப்போர்ட்டையும் கொடுத்தவே அனுப்புகிறாங்க. இங்கே வித்யா ரோஹிணி கிட்ட, அதான் நான் சொன்னேன்ல உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத, கண்டிப்பாக உனக்கு நீ நினச்ச மாதிரி ரெண்டாவது குழந்தையும் கிடைக்க தான் போகுது. அதான் டாக்டர் சொன்னாங்கல்ல, மெடிசன்லாம் கரெக்டாக எடு, ப்ராப்பராக எடுத்தன்னாவே சீக்கிரம் கன்சீவ் ஆயிடுவேன். இதை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருக்காம நீ பார்லர்லையும் போய் கொஞ்சம் வேலையை பாரு. அது மட்டும் இல்லை, இப்போ டாக்டர் கொடுத்த ரிப்போர்ட்டை உன் வீட்டுக்காரர் கண்ணில் படுற மாதிரி வச்சிடாத. உன் அத்தைக்கோ இல்லை உன் வீட்டுக்காரருக்கோ உன் மேலே சந்தேகம் வந்துருச்சு, அவ்வளவுதான், நீ வசமாக மாட்டிப்ப. முத்து மீனா என்னவோ படிக்காதவங்க, ஆனால் ரவி, ஸ்ருதி, மனோஜினி எல்லாருமே நல்லா படிச்சவங்க. அதனால இவங்க கண்ணில் படாதபடிக்கு நீ ரிப்போர்ட்டை நல்லா மறைச்சு வை ரோஹிணி அப்படின்னு சொல்றாங்க வித்யா. இங்கே ரோஹிணியும் பார்லரில் வச்சா கண்டிப்பாக ஸ்டாஃப் எல்லாம் எடுத்து பார்ப்பாங்க, அதன் மூலமாக ஏதாவது பிரச்சனை வர நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் வீட்டில் மனோஜுக்கு தெரியாமல் பீரோவில் நான் பத்திரமா வச்சிடுறேன், மனோஜ் கண்டிப்பாக இதெல்லாம் பார்க்க மாட்டான், எனக்கு நல்லாவே தெரியும், அதனால் நீ கவலைப்படாத வித்யா அப்படின்னு சொல்லிட்டு செக்கப்லாம் முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க ரோஹிணி. இங்கே வீட்டுக்கு போன சீதாவுக்கு எதையுமே மறைக்க முடியாமல் பேசாமல் நம்ம அக்காவுக்கு கால் பண்ணி ரோஹிணி கர்ப்பமாக தான் இருக்காங்களா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே சீதா மீனாக்கு கால் பண்ணுறாங்க. உடனே மீனாவும், என்ன சீதா காலையில் தான் உன்னை வந்து பார்த்துட்டு வந்தேன், அதுக்குள்ளே என்ன மறுபடியும் கால் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைக்கா இன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு வேலை விஷயமா போயிருந்தேன், அப்போ நான் ரோஹிணியை பார்த்தேன். ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டும் ஹாஸ்பிட்டல் செக்கப்புக்காக வந்திருந்தாங்க. என்னக்கா அவங்க ஏதாவது கன்சீவாக இருக்காங்களா, கர்ப்பமாக இருக்காங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு மீனா உடனே சீதா கிட்ட, இல்லையே சீதா அப்படி எதுவும் அவங்க சொல்லவே இல்லையே, இன்னைக்கு கூட பார்லருக்கு கிளம்பி போயிட்டு வரேன்னு தான் போனாங்க, வேற எதுவும் சொல்லலையே, நீ கூட ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆயிருக்கேன்னு சொன்னதுக்கு என் வாழ்த்தெல்லாம் சொல்லிருங்கன்னு சொன்னாங்களே, இதை பற்றி அத்தைக்கிட்டையும் வீட்டில் உள்ள யார்கிட்டையும் எதுவுமே சொல்லலை, ஒரு வேளை உடம்பு எதுவும் சரியில்லையோ என்னவோ, அதான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருப்பாங்க, மற்றபடியும் ஒன்றும் இல்லை சீதா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சீதாவும், அப்படியாக்கா நான் என்னவோ நினச்சேன், அவங்க செக்கப்புக்கு வந்த உடனே இந்த வீட்டோட முதல் வாரிசை சுமக்கிறாங்க போல, அதான் ஏதோ செக்கப்புக்கு வந்திருக்காங்க, நான் போய் கேட்டால் பதில் சொல்ல மாட்டாங்கல்ல, ஏன்னா அவங்க பெரிய பணக்கார மருமக, என்கிட்டலாம் பேசுவாங்களா, அதனால நான் தள்ளியே நின்றுட்டேன், அவங்கக்கிட்ட போய் பேசக்கூட இல்லை அப்படின்ற விஷயத்த இங்கே சீதா மீனா கிட்ட சொல்கிறாங்க. மீனா இதை பெருசாக எடுத்துக்காம அவங்க பாட்டுக்கு கிச்சனில் போய் வேலையை பார்க்க போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரோஹிணி ரொம்ப டயர்டாக வீட்டுக்கு வர உடனே மீனா, என்ன ரோஹிணி ரொம்ப களைப்பாக இருக்கீங்க, என்ன வேலை முடிக்கிறதுக்கு ரொம்ப டயர்டாயிருச்சா, உங்களுக்கு ஜூஸ் எல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுக்கட்டா அப்படின்னு சொல்ல, சரி மீனா ரொம்ப டயர்டாக தான் இருக்குது, கொஞ்சம் ஜூஸ் கொண்டு வந்து தரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க ரோஹிணி. உடனே மீனா ரோஹிணி கேட்ட மாதிரியே ஜூஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு, ஆமாம் ரோஹிணி நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு எங்கேயும் போனீங்களா, ஏன் உங்கள் உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு மீனா கேட்க, மீனா அப்படி கேட்ட உடனே ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க ரோஹிணி. நான் செக்கப்புக்கு போன விஷயம் இந்த மீனாவுக்கு எப்படி தெரிய வந்தது? நான் வீட்டுக்கு வந்த உடனே இந்த மீனா கரெக்டாக கண்டுபிடிச்சி கேட்டுட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கான ரோஹிணி கையில வாங்கின ஜூஸை கூட குடிக்காம மீனாவையே பார்த்துட்டு இருக்காங்க. உடனே ரோஹிணி ரொம்ப பதட்டமா மீனாவை சமாளிக்கிற மாதிரி, அது ஒன்றும் இல்லை மீனா, கொஞ்சம் டயர்டாக இருந்தது, ஃபீவரிஷாக இருந்தது, அதான் டாக்டரை பார்த்து கொஞ்சம் செக் பண்ணிட்டு வரலாமேன்னு போனேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு மீனாவும் ரோஹிணியும் பேசிட்டு இருக்கிற சத்தத்தை கேட்டு அங்கே வெளியில வந்த விஜயா, என்னம்மா ரோஹிணி சொல்ற, உனக்கு உடம்பு முடியலையா, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தியா? ஏமா ஹாஸ்பிட்டல் போகும்போது என்னை கூப்பிட்டுருக்கலாம்ல, உன் கூட நானும் வந்திருப்பேன்ல, உடம்பு முடியாத நீ ஏமா பார்லரில் போய் கஷ்டப்பட்டு வேலை பார்த்த, வீட்டில் இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா வேலைக்கு போயிருக்கலாம்ல. பாவம் ரோஹிணி, பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தாலும் கை நிறைய சம்பாதிக்க எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறா. இதெல்லாம் மற்றவங்களுக்கு தெரியவே தெரியாது. என்னவோ பூ கெட்டி விற்கிறதுல நிறைய லாபம் பார்க்குற மாதிரி ஓவரா பந்தா காமிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் என் மருமக ரோஹிணி உடம்புக்கு முடியலனாலும் ஒரு நாள் கூட லீவ் எடுக்காம எப்படி வேலை செய்கிறா பாத்தியா மீனா, ரோஹிணியை பார்த்து கொஞ்சமாவது கத்துக்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க ரோஹிணி தான் கையில கொண்டு போன ரிப்போர்ட்டை மறைச்சு வைக்காம அப்படியே பேசிட்டு இருக்கும்போது ரூம்ல இருந்து வெளியில வந்த ஸ்ருதி ரோஹிணியை பார்த்து, என்ன ஸ்ருதி ரொம்ப சீக்கிரமா வீட்டுக்கு வந்துட்டீங்க? ஆமா உங்க கையில என்ன ஏதோ ரிப்போர்ட் மாதிரி இருக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரீங்களா, அது என்ன ரிப்போர்ட்டு அப்படின்னு கேட்குறாங்க. வந்ததும் வராததுமா ஒரு பக்கம் மீனா என்னடானா உங்களுக்கு உடம்பு முடியலையா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தீங்களான்னு கேள்வி கேட்க, இங்கே ரிப்போர்ட்டை பார்த்த ஸ்ருதி வேற என்ன ரிப்போர்ட்டுன்னு கேள்வி கேட்குறாளே அப்படின்னு பயத்தில் இருக்கும்போது உடனே விஜயா, ஏமா ரோஹிணி நீ ஏதோ ஜுரம்னு சொல்லி தானம்மா ஹாஸ்பிட்டலில் போய் செக்கப்புக்கு போன, உடம்பு முடியலன்னு, அதுக்காக ரிப்போர்ட் எல்லாமா கொடுக்குறாங்க, அந்த ரிப்போர்ட்டை ஸ்ருதி கிட்ட கொடுமா, அவ தான் நிறைய படிச்சிருக்காளே, என்ன ஏதுன்னு சொல்வாள்ல அப்படின்னு சொல்றாங்க விஜயா. உடனே ரோஹிணி, ஆண்டி சொன்ன மாதிரி இந்த ரிப்போர்ட்டை நான் ஸ்ருதி கிட்ட காமிச்சா என்ன ஏதுன்ற விஷயத்த புட்டு புட்டு வச்சிருவாள் இந்த ஸ்ருதி அப்படின்னு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, இது ஏதோ தலைவலின்னு சொன்னேன், அதான் செக்கப்புக்கு உண்டான ரிப்போர்ட், வேற ஒன்றும் இல்லை, பெருசாக ஒன்றும் உடம்பு முடியாமலாம் இல்லை, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிரும், நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டெல்லாம் ஒழுங்காக கையில் எடுத்துக்கிட்டு அங்கே ரூம்குள்ளே போயிடுறாங்க ரோஹிணி. ரூம்குள்ளே போன ரோஹிணிக்கு ரொம்ப கோவம் வருது. நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. இந்த வீட்டில் உள்ளவங்களை பார்த்தாலே வர வர ரொம்ப பயமாக இருக்குது, என்னை பற்றின உண்மை தெரிஞ்சிருமோன்னு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து மறைச்சு வைக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல மனோஜ் வரதுக்குள்ளே இந்த ரிப்போர்ட்டெல்லாம் ஒழுங்காக மறைச்சு வச்சிடணும், இல்லைன்னா மனோஜுக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரூமை க்ளோஸ் பண்ணிட்டு அலமாரியில் யாருக்குமே தெரியாமல் இங்கே டாக்டர் கொடுத்த ரிப்போர்ட்டை மறைச்சு வைக்கிறாங்க ரோஹிணி. அப்புறம் அமைதியாக படுத்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்த மனோஜ், என்ன ரோஹிணி இன்னைக்கு சீக்கிரமாகவே வந்துட்ட போல, ரெஸ்ட் எடுக்கிறியா அப்படின்னு கேட்க, ஆமாம் மனோஜ் இன்னைக்கு கொஞ்சம் வேலை கம்மியாக இருந்தது, கிளைண்ட்ஸும் அவ்வளோ வரல, அதனால ரெஸ்ட் எடுக்கலாமேன்னு வீட்டுக்கு வந்துட்டேன், கொஞ்சம் டயர்டாக இருந்தது, ஹாஸ்பிட்டலில் போய் நானே செக் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மனோஜ் ரொம்ப பதட்டமா, என்ன ரோஹிணி சொல்கிற, ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணுற அளவுக்கு உனக்கு உடம்பு முடியாமல் போச்சா? நீ ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கார்லேயே உன்னை கூப்பிட்டு போயிருப்பேன்ல டாக்டர்கிட்ட, நீ ஏன் தனியாக போயிட்டு வந்த, உன் ஃப்ரெண்டு வித்யா வந்தாலா என்ன அப்படின்னு கேட்குறாரு. உடனே ரோஹிணி, ஆமாம் மனோஜ், நான் எப்படி தனியாக போக முடியும், அதான் என் ஃப்ரெண்டு வித்யாவை கூப்பிட்டு போயிட்டு வந்தேன். நீ பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகிட்டு கடையில் ஆயிரம் வேலை இருக்கும், அதெல்லாம் விட்டுட்டு என் கூட நீ ஏன் எங்கள் டாக்டரை பார்க்க வரணும், நீ உன் வேலையை பார்த்தாலே போதும், அதனால தான் உன்னை கூப்பிடல. எப்பயுமே கடையில் பிஸியாக இருக்க உன்னை நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல மனோஜ் அப்படின்னு சொல்லும்போது, உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் ரோஹிணி, பாத்தியா என்னை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீ உன் ஃப்ரெண்டு கூட ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்திருக்க, உனக்கு உடம்பு முடியலன்ற விஷயத்த கூட என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிருக்க பாரு. நீ இன்னும் ரெண்டு நாள் லீவ் போட்டாலும் பரவாயில்ல, உன் உடம்ப பாரு, அப்புறமா நீ பார்லருக்கு போய்க்கலாம், அதான் உனக்கு கீழே ஸ்டாஃபெல்லாம் இருக்காங்களா சரியாக வேலை பார்க்கறதுக்கு, அப்புறம் என்ன ரோஹிணி தினமும் நீ பார்லரில் போய் அங்கே உட்காரணும்னு அவசியமா என்ன? அதான் இப்போ நானும் பிஸ்னஸ் மேன் ஆயிட்டேனே, பெரிய கடையோட ஓனர் ஆயிட்டேன், கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன். இனி நீ பார்லருக்கு தினமும் போலனாலும் பரவாயில்ல, வீட்டில் நல்லா ரெஸ்ட் எடுத்து உன் உடம்ப பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். அடுத்த நாள் காலையில் எப்பயும் போல் மீனா சமையல் கட்டில் சமையல் செஞ்சிட்ருக்க, இங்கே ரோஹிணி படுத்து நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இங்கே மனோஜ், என்ன ரோஹிணி, நான் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ட்ரெஸ் போடணும்னு அடுக்கி வச்சிருந்த துணியெல்லாம் இப்படி களைச்சி கிடக்குதே, ஏன் ரோஹிணி நீ தான் என் சட்டையெல்லாம் இழுத்து போட்டியா அப்படின்னு கேட்க, இல்லை மனோஜ், அந்த சட்டையெல்லாம் அப்படியே தான் இருந்தது, நீ ஒழுங்கா இன்னைக்கு என்ன கலரில் சட்டை போடணுமோ அதை எடுத்து போட்டுட்டு போ, என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க. நேற்று சிகப்பு கலர் ட்ரெஸ் போட்டுட்டு போனேன், இன்னைக்கு என்ன கலர் சொன்னாரு அப்படின்னு யோசனை பண்ணி அந்த சட்டையெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்கும்போது அங்கே டாக்டர் கொடுத்த ரிப்போர்ட்டை சரிவர ஒழுங்காக வைக்காத ரோஹிணி அப்படியே மேலேயே வச்சுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. சட்டையை எடுக்கும்போது அந்த ரிப்போர்ட் கீழே விழுது. அந்த ரிப்போர்ட்டை எடுத்து பார்த்த மனோஜ், இது என்ன ரிப்போர்ட்டு, ரோஹிணின்னு பேர் வேற போட்டிருக்கு, ஒருவேளை நேற்று ஏதோ உடம்பு முடியலன்னு டெஸ்டெல்லாம் எடுத்திருப்பாளோ, அதுக்குண்டான ரிப்போர்ட்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்டை ஓப்பன் பண்ணி ஒன்று ஒன்றையும் பார்க்க ஆரம்பிக்கிறாரு மனோஜ். இது தெரியாத ரோஹிணி உடம்பு முடியலன்னு கொஞ்ச நேரம் படுக்கலாமேன்னு படுத்திருக்காங்க. இங்கே ரிப்போர்ட்டெல்லாம் படித்து பார்த்த மனோஜுக்கு பேரதிர்ச்சி கொடுக்குற மாதிரி ரோஹிணியால் இனி குழந்தை பெற்றுக்க முடியாது, அதுக்குண்டான மெடிசன்ஸ் எல்லாம் எடுக்கிற விவரங்கள்னு எல்லாமே அந்த ரிப்போர்ட்டில் இருக்கிறத பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. அப்போ ரோஹிணி உடம்பு முடியலன்னு செக் பண்ண போகல. அப்போ ரோஹிணி இன்னும் கன்சீவ் ஆகவே இல்லை, இவளால் குழந்தையும் பெற்றுக்க முடியாதுன்ற தெரிஞ்சுக்கிட்டு தான் செக் பண்ண போயிருக்கா போல. இந்த விஷயத்தை இப்படி மறைச்சி இந்த ரிப்போர்ட்டையும் யாருக்கும் தெரியாமல் இப்படி மறைச்சி வச்சிருக்காளே ரோஹிணி அப்படின்னு பார்த்து மனோஜ் ரொம்பவே டென்ஷன் ஆகுறாரு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கோவத்தில், எந்திரி ரோஹிணி, உடம்பு முடியாத மாதிரி நடிக்காத, முதல்ல எந்திரிச்சு நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு அப்படின்னு மனோஜ் கோவமா சொல்ல, அதுக்கு ரோஹிணியும், என்ன மனோஜ் ஏதோ நான் நடிச்சுட்டு படுத்து கிடக்கிற மாதிரி சொல்கிறேன், ஒரு நாள் கூட லீவ் போடாமல் பார்லருக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கேன், அப்படி இருக்கும்போது எனக்கு நிஜமாவே உடம்பு முடியல அதான் படுத்திருக்கேன், நீ என்னவோ நான் நடிக்கிறேன்னு நினச்சி திட்டிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்ல, கையில் இருந்த ரிப்போர்ட்டை ரோஹிணி முன்னாடி காமிச்சு, இது என்ன ரிப்போர்ட் ரோஹிணி, இதுக்காக தான் நேற்று டாக்டரை பார்க்க போனியா, அதனால தான் இந்த விஷயம் எனக்கு தெரியக்கூடாதுன்னு என்னையும் கூப்பிட்டு போகலையா அப்படின்னு மனோஜ் கேட்க, பதட்டத்துல நடுங்கி போய் நிக்கிறாங்க ரோகிணி. மனோஜ் இந்த ரிப்போர்ட்டை படிச்சு உண்மை எல்லாமே தெரிஞ்சு போச்சு, அதனாலதான் கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுட்டு இருக்காரு, ஏதாவது சொல்லி சமாளிக்கணுமே அப்படின்னு நினைச்ச ரோஹிணி, கொஞ்சம் பொறுமையா இரு மனோஜ், நான் என்ன சொல்ல வரேன்றது கேளு. இப்படி சத்தமா பேசுனேன்னா உங்க அம்மா ஓடி வந்து என்ன ஏதுன்னு விசாரிப்பாங்க, இந்த சின்ன பிரச்சனை பெருசாயிரும் மனோஜ், கொஞ்சம் நான் சொல்றதை புரிஞ்சுக்கோயேன் அப்படின்னு மனோஜை சமாளிக்க நினைக்கிறாங்க ரோகிணி. ஆனா மனோஜ், நீ என்கிட்ட பொய் சொல்லியிருக்க, உனக்கு குழந்தையே பெத்துக்க தகுதி இல்லைன்னு தெரிஞ்சு அதுக்குண்டான செக்கப்புக்கும் அதுக்குண்டான மெடிசன் வாங்க தானே போயிருக்க, அப்புறம் எதுக்கு எனக்கு ஜுரம் இருந்தது அதனால டாக்டர்கிட்ட செக்கப்புக்காக போனேன்னு ஏன் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் பொய் சொன்னேன், என்னையும் ஏமாத்த நினைச்சியா அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்டு ரோஹிணி ஒரு பக்கம் அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்க மனோஜ் என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு சத்தத்தை ரொம்பவே ஒசத்தி பேச அங்க ஓடி வந்த விஜயா, டே மனோஜ் என்னடா காலையில அங்க கடைக்கு கிளம்பாம இப்படி ரோஹிணியை திட்டிட்டு இருக்க, ஏற்கனவே அவளுக்கு உடம்பு முடியலாம பாவம் ரோஹிணி உடம்பு முடியலன்னு படுத்திருக்கா, அவளை போய் திட்டிட்டு இருக்கியேடா, நீ முதல்ல சாப்பிட்டுட்டு கடைக்கு கிளம்பு, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத அப்படின்னு விஜயா மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணாம ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணி மனோஜை எதிர்த்து பேச உடனே மனோஜ் கையில இருந்த ரிப்போர்ட்டை காமிச்சு, மா இந்த ரோஹிணி என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கான்னு பாருமா, நம்ம எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்திருக்கா, இந்த ரோஹிணியால குழந்தை பெற்றுக்கவே முடியாது, அதுக்குண்டான மெடிசன் எடுக்கிறதுக்காக டாக்டர் கிட்ட போயிருக்காமா, நேற்று அதுக்காக தான் செக் பண்ண போயிருக்கா, இவ உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு, இந்த செக்கப் விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நம்ம எல்லார்கிட்டையும் பொய் சொல்லி மறைச்சிருக்காமா, இந்த ரிப்போர்ட் என்னவோ கீழே விழுந்துச்சு, என்ன ஏதுன்னு எடுத்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் எனக்கே உண்மை என்னன்னு தெரிய வந்தது, உண்டா இல்லையா எது உண்மைன்னு ரோஹிணி கிட்ட நீயே கேளுமா அப்படின்னு சொல்றாரு மனோஜ். உடனே விஜயா, என்ன ரோஹிணி இதெல்லாம், உன்னால குழந்தை பெத்துக்க முடியாதா, அதுக்காக தான் நீ வந்து செக் பண்றதுக்காக டாக்டரை பார்க்க போனியா, ஏதோ உடம்பு முடியல ரொம்ப டயர்டா இருக்கு ஃபீவரிஷா இருந்தது அதனால தான் டாக்டரை பார்த்துட்டு வந்தேன், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிரும்னு என்கிட்ட மட்டும் இல்லாமல் ஸ்ருதி மீனான்னு எல்லார்கிட்டையும் இதை தானம்மா சொன்னேன், ஆனால் ரிப்போர்ட்டில் என்னென்னவோ எழுதியிருக்கிறதா மனோஜ் சொல்கிறானே, இதில் எதுமா உண்மை, மனோஜ் சொல்கிறது எல்லாமே உண்மைதானா அப்படின்னு கோவமா விஜயா கேட்க பதில் சொல்ல முடியாத ரோஹிணி தலை குனிஞ்சு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. உடனே விஜயா, என்னடா இந்த ரோஹிணி இப்படி பண்ணி வச்சிருக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லபடியாக ஒரு குழந்தைய பெற்று கொடுப்பீங்க, அது மூலமாக உங்கள் பாட்டி சொத்தை அடையிறது மட்டும் இல்லாமல் இந்த ரோஹிணி அப்பா கிட்ட இருந்து முழு சொத்தையும் வாங்கிடலான்னு பார்த்தேன், இப்போ இவளால் குழந்தையவே பெற்றுக்க முடியாதா, போகிற போக்க பார்த்தா மீனா தான் முதல் வாரிசு சுமக்க போறா போல, அந்த பூக்கெட்டி வியாபாரம் பார்க்குற மீனாவுக்கு தான் எல்லா வசதி வாய்ப்பும் கிடைக்க போகுது, இந்த ரோஹிணியை நம்பி இருந்தது எல்லாமே வேஸ்ட் தான் போல, என் ரோஹிணி இந்த உண்மை தெரிஞ்சிருந்தோம் எதுக்காக இந்த உண்மையெல்லாம் மறைச்ச, இந்த உண்மையை மறைச்சு எதுக்காக என் பையன் வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரி இப்படி கல்யாணத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு வந்து நின்று என்னையும் மனோஜும் அவமானப்படுத்தலான்னு பாக்குறியா அப்படின்னு சொல்லி விஜயா கோவத்துல திட்டிக்கிட்டே இருக்க உடனே ரோஹிணிக்கு ரொம்ப கோவம் வருது. எனக்கு ஏற்கனவே ஒரு பையன் இருக்கான்ற விஷயத்த ஆண்டி கிட்ட சொல்லி அவங்க வாயை அடைச்சிடலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனா இப்ப கிறிஷ் தான் என்னோட பையன்ற உண்மை வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சா எனக்கு மட்டும் இல்லை கிறிஷுக்கும் பெரிய பிரச்சனையாயிருமே, கிறிஷை நல்லபடியாக அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து என்னுடைய பையனை வளர்க்குறதுக்காக தான் ரெண்டாவது குழந்தைய சீக்கிரமாக பெற்றுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கோ அடுக்கடுக்கான பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கு, நான் என்ன செய்ய முடியும், இப்போ எந்த உண்மையும் யார்கிட்டையும் சொல்ல முடியாத நிலமையில இருக்கேன் அப்படின்னு நினச்ச ரோஹிணி பதில் பேச முடியாம இங்க விஜயா கேட்குற கேள்விக்கெல்லாம் அமைதியாவே நிக்கிறாங்க. மனோஜ் ரொம்பவே ரோஹிணி மேல கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சு என்ன கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாம இப்போ வரைக்கும் நீ பொய் சொல்லி எங்க எல்லாரும் ஏமாத்திட்டு தான் இருக்க ரோஹிணி. இன்னும் மூணு நாலு மாசம் பார்ப்போம், உனக்கு குழந்தைன்னு ஒன்று பிறக்கலன்னா அப்புறம் என் முடிவை நான் சொல்றேன் அப்படின்னு கோவமா சொல்லிட்டு மனோஜ் அங்க கடைக்கு கிளம்பி போயிடுறாரு. ரோஹிணி அழுதுட்டு நிக்கிறாங்க. இதை பார்த்த விஜயா ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே, இந்த ரோஹிணி மூலமா பெரிய அளவில் ஒரு சொத்தை அடையலாம், இந்த ரோஹிணி குழந்தை மூலமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சொத்தெல்லாம் கை வந்து சேரப்போகுதுன்னு நினச்சி இப்படி ஏமாந்து போயிட்டேனே அப்படின்னு நினைக்கிறாங்க.